Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய இந்த நிலைமை மாறப்போகிறது. முகம் மலரப் போகிறாய் தங்கமே. நீ கேட்ட எதையுமே நான் செய்து கொடுக்கவில்லை என்று கோபமாக இருக்கிறாயா? கவலைப்படாதே தங்கமே, உனக்கான நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய மனபாரத்தை உன் சாயி நான் பார்த்து கொள்கிறேன். கலங்காமல் தைரியமாக இரு. வாழ்க்கையில் நீ துணிந்து போராடி கொண்டிருக்கிறாய். அருமை தங்கமே, எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வாழ்க்கையில் ஒதுக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். சிறப்பு தங்கமே. கடுஞ்சொற்களால் யாரையும் நீ பேசவில்லை. மகிழ்கிறேன், உன் சாயி மகிழ்கிறேன். இப்போது சொல்கிறேன் கேள். உன் பாரத்தை என் மீது நம்பிக்கை வைத்து முழுமையாக செலுத்திவிடு. உன் மனதிற்குள் உள்ள பாரத்தை, உன் மனமானது மிக அழுத்தத்தால் பாரத்தோடு ஏற்றியுள்ளாய். உன் கஷ்டத்தை நான் பார்த்து கொள்கிறேன். நீ படும் வேதனையிலிருந்து முற்றிலுமாக உன்னை விடுவித்து விடுவேன். உனக்கு ஏற்பட்ட நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள், நிறைய தடைகள், தடங்கல்கள், கடன் தொல்லைகளிலிருந்து விடுவிக்கப் போகிறேன். போதும், பட்டதெல்லாம் போதும். உனது நிலைமையை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? கவலைப்படக்கூடாது. வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் நடுநிலை எல்லாம் இழந்து நிற்கும் காலம் என நான்கு நிலைகளையும் மனிதன் கடந்துதான் ஆகணும். நீயும் கடந்துதான் ஆகணும். இந்த நான்கு சூழ்நிலையும் தனக்கான பாடமாக எடுத்து எல்லா சூழல்களுக்கும் பழகிக்கோ. உன்னை ஏளனமாக பார்க்கிறார்கள், உன்னை கேவலமாக பார்க்கிறார்கள், உன்னை கீழ்த்தரமாக பார்க்கிறார்கள் என்றெல்லாம் கவலை கொள்ளாதே. அடுத்தவர்கள் உன்னை பார்த்து சிரிக்கின்றார்கள், கிண்டல் அடிக்கிறார்கள், கேலி பண்ணுகிறார்கள். நான் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை, யாரும் என்னை மதிப்பதே இல்லை என்று மற்றவர்களை நினைத்து நீ கவலை கொள்ளக்கூடாது. அவர்கள் எப்படி நினைத்தால் என்ன? அவர்கள் எண்ணம் போல்தான் அவர்கள் வாழ்க்கை, உன் எண்ணம் போல்தான் உன் வாழ்க்கை. இந்த ஒரே ஒரு வார்த்தை தான் உன் மனசை பக்குவப்படுத்திக்கோ. உன்னை தாங்கும் கம்பாக நான் என் உயிராக நீ எப்போதும் என்னிடத்தில் என் பிள்ளையாக நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், வாழ்வாய். உன்னை நான் நிச்சயம் அனைத்து ஆபத்துகளிலுமிருந்தும் காப்பாற்றி சந்தோஷமாக வாழ வைத்து விடுவேன். அதில் எந்தவித சந்தேகம் வேண்டாம். என் பிள்ளைக்காகவே சீரடியிலிருந்து உன்னை தேடி வந்துள்ளேன். இப்போது நல்ல செய்தி கூற இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப்போகிறாய் என்று. யாருக்குமே நடப்பது நிரந்தரமான இன்பமும் அல்ல, நிரந்தரமான துன்பமும் இல்லை. அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கையை எப்போதும் சிரிச்ச முகத்தோடு வாழ கற்றுக்கோ. என் பிள்ளையான உன்னிடத்தில் ஆணவம் இல்லை, அகங்காரம் இல்லை, தலைக்கணம் இல்லை. மிக்க மகிழ்ச்சி தங்கமே. ஆனால் உன்னை சுற்றியுள்ளவர்களிடம் ஆணவம் இருக்கிறது, அகங்காரம் இருக்கிறது, தலைக்கணம் இருக்கிறது. அதனால் தான் இருந்த இடத்திலேயே நின்று கொண்டிருக்கிறார்கள்.
இருந்த இடத்திலேயே நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியவில்லை. என் பிள்ளைக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் சாயி கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையே உனது தைரியமாக இருக்கிறது. சந்தோஷப்படுகிறேன். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஓடி சம்பாதித்து ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வது இல்லை தங்கமே. இருப்பதை வைத்து நோய் நொடியாமல் நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் நிம்மதியான வாழ்க்கை, அருமையான வாழ்க்கை என்பதை மட்டும் நீ ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீ என்னதான் வேண்டும் என்று வாதாடினாலும் நடக்க வேண்டிய நட நேரத்தில்தான் அனைத்து விஷயங்களும் உனக்கான விஷயங்கள் நடக்கும். அதுவரை நீ பொறுமையாகத்தான் இருக்கணும். ஓம் சாயி என்ற என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு, நல்லது நடக்கும். உன்னை அழ வைக்கப்படும் கவலைகள் எத்தனை இருந்தாலும் அழுவதை மட்டும் நீ விட்டுவிடு. எல்லாமே நல்லதாக நடக்கும் என்று எதிர்பார்த்திரு. நீ எதை தேடினாயோ அது தானாக உன்னை வந்து சேரும். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு நான் தருவேன். அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். உனக்கு நல்லதை நடத்தி தரத்தான் உன் அப்பா நான் உனக்காகவே ஷீரடியில் இருந்து வந்துள்ளேன். இன்னும் சற்று நேரத்தில் மகிழப் போகிறாய் என்ற சந்தோஷமான செய்தியை கூறியுள்ளேன். நிச்சயமாக நடக்கும். முழுவதுமாக கேட்கிறாய், நம்பி கேட்கிறாய். நம்பிய என் பிள்ளைக்கு நான் நல்லது நடக்கத்தான் செய்வேன். கலங்கிய விழிகளோடு என் வாழ்க்கையில் நல்லது நடந்து விடாதா என்று உன் வேண்டுதலுக்கான பதிலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய். இதோ ஆசீர்வதித்து விட்டேன், முழுமையாக ஆசீர்வதித்து விட்டேன், பரிபூர்ணமாக ஆசீர்வதித்து விட்டேன். எல்லாமே உனக்கான சாதகமாக மாறிவிடும் என்று நம்பு. நீ என்னிடம் வைத்த எந்த பிரார்த்தனையும் வீண் போகாது. நடப்பதெல்லாம் நன்மைக்கு. ஓம் சாயி சாயி என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறது உன் நாவு. பின் எப்படி என் பிள்ளைக்கு செய்யாமல் இருப்பேன்? உனக்கு நல்ல காலம் பிறந்துவிடும். உனக்குள்ள சோதனைகள் எல்லாம் முடிந்துவிடும். நல்ல நேரம் பிறக்கப் போவது எப்போது என்று இப்போது நீ யோசித்துக் கொண்டிருந்தாய் தங்கமே. இன்னும் சற்று நேரத்தில் பிறக்கப் போகிறது. உன்னுடைய சாயி உன்னுடைய எதிர்காலம் என்னவென்று கணித்துவிட்டுத்தான் வந்திருக்கிறேன். இப்போது உன்னிடத்தில் செல்வமே, இப்போது படும் கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு நிலையானதல்ல. நீ நிச்சயமாக உயர்ந்த நிலையை அடையக்கூடிய நிலைதான் உனக்கு. ஆனால் அதற்காக உனக்கு ஏற்பட்டிருக்கிற சோதனைகள் தான் அதிகமாக இருக்கிறது. அதை நினைத்து கலங்காதே. இத்தோடு முடிந்து விடுமோ வாழ்க்கை என்ற பயத்தில் இருந்து கொண்டிருந்தாய். இந்த நேரத்தில் நான் வந்தேன். பல குழப்பங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய குழப்பமும் பயமும் உன்னை விட்டு நிச்சயமாக போகும் காலம் இதோ இன்னும் சற்று நேரத்தில் வந்துவிட்டது தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய மிகப்பெரிய இன்பத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இப்போது நீ இருக்கிறாய். அதற்கு அனுகிரகத்தை நான் அனுப்பிவிட்டேன் தங்கமே. உனக்கான அனைத்தையும் தரப்போகிறேன். இழந்து போன அனைத்தையும் திருப்பித் தரப்போகிறேன்.
உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லாமே பொய்முகத் தோற்றம்தான். யாரையும் நம்பக்கூடாது, யாரையும் நம்பி இருக்கக்கூடாது, யாரையும் அண்டி இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கை இனி ஏற்றத்தோடு இருக்கும். நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, நிச்சயம் ஒவ்வொரு நன்மையாக இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு நடக்கப் போகிறது. இந்த சாயி உனக்கு நான் பல ரூபங்களில் வந்து உதவி புரிவதை கண்முன்னே காணப்போகிறாய். நீ இனியும் கஷ்டப்படவே மாட்டாய். நிறைய கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். ஒவ்வொரு கஷ்டத்தையும் நீ சுலபமாக கடந்து வரவில்லை. பல துயரங்களை தாண்டி சோதனைகளை வென்று கடந்து வந்துள்ளாய். இனி பார், வாழ்க்கை போராட்டத்தில் நீ ஜெயிக்க மட்டும் தான் போகிறாய். வாழ்க்கை மிகப்பெரிய ஏமாற்றத்தில் உன்னுடைய வாழ்க்கையானது தற்காலிகமாக இருக்கிறது. அதுவும் நம்பியவர்தான் உன் முதுகில் பலமாக குத்தி இருக்கிறார்கள். சரியான அடி உனக்கு. பலத்த காயம் பட்டிருக்கிறாய், மனதால் உடலால். அவர்களுக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் பார்த்து பார்த்து செய்ய வேண்டுமோ அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்தாய். ஆனால் இப்போது பாசம் என்ற பெயரில் உன் வாழ்க்கையில் நாடகமாடி பணத்தை புடுங்கிவிட்டார்கள், செல்வத்தை பறித்து விட்டார்கள், சொத்துக்களையும் புடுங்கிவிட்டார்கள், உன்னிடமிருந்து புடுங்கிவிட்டார்கள். அதையும் புடுங்கிவிட்டு இப்போது உனக்கு அது சரியில்லை இது சரியில்லை என்று ஒரு சில நபர், அதுவும் நீ உயிராய் நினைத்த நபர்தான் உன் வாழ்க்கையை இப்போது கெடுத்திருக்கிறார்கள். தங்கமே, கவலைப்படாதே தங்கமே. உன்னுடைய செல்வங்கள், பொருட்கள், சொத்துக்கள் அனைத்தும் இழந்ததை விட பல்லாயிரம் மடங்காக உனக்கு உயர்த்தி உன் வாழ்க்கையை நான் வாழ வைக்கப் போகிறேன். மகிழ்ச்சி தானே? ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.